தனுராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நீங்களே பாதி ஜோதிடம் பார்த்துட்ருப்பீங்க. சார், எனக்கு நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போகிறாரு, அது பரவாயில்லையா? அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்தில் எட்டில் இருந்தால் அஷ்டம சனி, அதில் பாதி நாலில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா, தனுர் ராசிக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்ன, மீதி யூடியூப்பில் டிவிலெல்லாம் இந்த விஷயம் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு அனுபவத்தை டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்கள் ராசிக்கு இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவன் தான் சனீஸ்வரர். அதாவது தனுசுக்கு இரண்டாம் வீடான மகர கும்ப அதிபதி தான் சனீஸ்வரர். ஆகவே அவரே உங்களுக்கு கெட்டது செய்ய மாட்டார். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் அர்த்தாஷ்டம சனியில் வந்தாலும் கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறை செலுத்துங்க. பயணத்தில், இரவு பயணத்தில் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. ஆனாலும் அற்புதமான காலமாக இருக்கும். ஏன்னா குரு மாறப்போகிறார், ஏழாம் பார்வையை அவங்க ராசியை பார்க்க போகிறார். இந்த வருஷம் நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் வரும், உடல் ஆரோக்கியம் வரும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், செய்கிற தொழிலில் இடமாற்றம் வரும், ஊர் விட்டு ஊர் மாறுவீங்க, இடம் விட்டு இடம் மாறுவீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு கடன் தீரும், வருமானங்கள் கூடும், புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க, வெளிநாடு பயணம் இல்லைனா பக்தி யாத்திரை அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தைரியத்துக்கு நீங்கள் பேர் போனவர்கள். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த சனி பயிற்சியை எதிர்கொள்ளுங்க. முடிஞ்சால் ஒரு முறை திருநள்ளாருக்கு போயிட்டு வாங்க. அது கூட இப்போ இல்லை, இந்த வருடத்தினுடைய கடைசியில் நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடக்குதுன்னு பார்த்து செய்யுங்க. குடும்ப வாக்கு தன ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி வேணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதே நேரத்தில் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க, தேவையில்லாத சிந்தனைகளை விடுங்க. தனுர் ராசிக்கு இது வந்து ஒரு பொன்னான காலம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை SUBSCRIBE பண்ணுங்கள். தயவு செஞ்சு நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்களே ஒழிய SUBSCRIBE பண்ண மாட்டேன்றீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புங்க. பனிரெண்டு ராசிக்கும் நான் வந்து சனீஸ்வரருடைய பலன்களை சொல்லியிருக்கேன். அதுவும் முக்கியமான ரகசிய பரிகாரங்கள், பலன்கள் எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஆகவே உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அத்தனை பேருக்கும் இதை சொல்லுங்கள். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் SUBSCRIBE பண்ணிட்டேன் சார்னு எனக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன, மீண்டும்.